பாப்பாக்கள் ரெண்டு பேரும் நொங்கு சர்பத்து வேணும்னு கேட்டாங்க. அப்படியே நொங்கு சர்பத்து குடிச்சிட்டு இருக்கும்போது அந்த தாத்தா நொங்கை கட் பண்ணிட்டு அந்த கூந்தலை, நொங்கு கூந்தலை அப்படியே தூக்கிட்டாங்க. அது உருண்டு உருண்டு ஓடுனதை பார்த்ததும் உடனே ஒன்று நம்ம ஞாபகத்துக்கு வந்திருக்கோம். அதாங்க அந்த பழங்கால விளையாட்டான நொங்கு கூந்தல் வண்டிதாங்க. அந்த தாத்தாவும் சேர்ந்து நொங்கு வண்டி ரெடி பண்ணிட்டாங்க. ஐஷானியும் பாலாவும் குஷி ஆயிட்டாங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் பழங்கால விளையாட்டு ஞாபகம் வந்தது? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தூகையாகும் காலம் நீ.
மின்னல் மோதும் வாசல் நீயே, செல்லமான மீறல் நீயே, நெஞ்சமே எங்கும் கேடல் நீ.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர
ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ.
பாதி நீயே, என் பாதி நீயே, நீ இல்லாமல் நான் ஏது கண்ணே? ஆதி நீயே, என் ஒளியே, ஆனியே, நீங்காத மண்ணே. எங்கே நில்லும் லாரியும் நன்றே, ஒளி நீதானே, கண்ணா நீயே, கண்ணீரையும் காணேனே.
நீண்ட தூரம் போன போதும்
நீங்குமோ காதலே? வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் துணை மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பு தூகையாகும் காலம் நீ, மின்னலோதும் வாசல் நீயே, செல்லமான மீறல் நீயே, நெஞ்சமே உன் பேரில் நீ.